புரட்டாசி முதல் சனிக்கிழமை. புரட்டாசி மாசம் அப்படின்னாலே பெருமாளுக்கு உகந்த மாசம். அதுவும் சனிக்கிழமையில தளிகை போடுதல் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு. காலங்காலமா எல்லாருடைய இல்லங்களையும் செஞ்சிட்டு இருக்கிற ஒரு அற்புதமான ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு சொல்லலாம்.
மாசம்னா நிறைய பேருக்கு பிடிக்கும், நிறைய பேருக்கு பிடிக்காது.
பிடிக்காது.
ஐயோ புரட்டாசி வந்துச்சா, ஐயோ நான்வெஜ்ஜே சாப்பிட முடியாது, ரொம்ப கஷ்டம், அந்த வாசனை வேற என்னை வேற டிஸ்டர்ப் பண்ணுது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் திட்டுவாங்க.
ஆமா ஆமா
எப்போமா முடியும் நாம போட்டு சொல்லுவாங்க, ஓ புரட்டாசி மாசமா கடவுளை நான்வெஜ் சாப்பிடு, அந்த கடையை பார்த்தாலே இப்படி திரும்பிட்டு இப்படி போவோம்.
ஆமா.
ஸோ நம்ம SRISHTI OLIயிலிருந்து பெருமாளோட அனுகிரகத்தை பெறத்துக்காக ஒரு தீபம் ஒன்று ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ இதுதான் அந்த தீபம். பெருமாள் உள்ள மகிழ்ந்து அள்ளி கொடுத்துருவார்.
சூப்பர்.
ஸோ அதே போல இந்த தீபத்துல இன்னொன்னும் பண்ணலாம். சாலகிராமம் இருக்கு இல்லைங்களா, நம்ம கிட்ட ஐநூறு ரூபாய் வரும் அந்த சாலகிராமம் சின்னது. அந்த குட்டி சாலகிராமத்தை இதுக்குள்ள போட்டு விளக்கேற்றலாம். சாலகிராமத்தை போட்டு விளக்கேற்றலாமான்னு கேட்டா, பகவான் ஸ்ரீ கிருஷ்ணன் ராதைக்கு வந்து சாலகிராமத்தை தானமா கொடுத்துருக்கு. அது ஒரு பதிவா நான் சொல்றேன். நான் அந்த இதுல வந்து நான் இந்த சாலகிராமத்தை யார் ஒருத்தர் வீட்டுல வச்சிருக்காங்க, இந்த சாலகிராமத்தை யார் ஒருத்தர் கையில வச்சிருக்காங்க, இந்த சாலகிராமத்தை யார் ஒருத்தர் வந்து தன்னோட உடன் வச்சிருக்கிறாங்களோ அவங்க கூட பெருமாள் வந்து கவசமா நிக்கிறார்.
SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, வாழ்வை மாற்றும் SRISHTI OLI.
SRISHTI OLI சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள்.
அன்பான வணக்கங்கள்.
இன்னைக்கு நம்ம SRISHTI OLIயில என்ன பதிவு பார்த்து தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, புரட்டாசி முதல் சனிக்கிழமை. புரட்டாசி மாசம் அப்படின்னாலே பெருமாளுக்கு உகந்த மாசம். அதுவும் சனிக்கிழமையில தளிகை போடுதல் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு. காலங்காலமா எல்லாருடைய இல்லங்களையும் செஞ்சிட்டு இருக்கிற ஒரு அற்புதமான ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு சொல்லலாம். இந்த அற்புதமான விஷயத்தை பத்தி முழு விவரங்கள் பத்தி இன்னைக்கு சாய் பாலாஜி அவர்கள் கிட்ட கேட்டு தெரிஞ்சுப்போம். வணக்கம் ஜி.
வணக்கம் சாய்ராம், ஜெய் புவனேஸ்வரி.
ஜெய் புவனேஸ்வரி. நல்லா இருக்கீங்களா?
ரொம்ப நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். நீங்க சொல்லுங்க, புரட்டாசி முதல் சனிக்கிழமை அதனுடைய சிறப்பு என்ன? முதல் சனிக்கிழமை அன்று பொதுமக்கள் என்னென்னலாம் செஞ்சா அவங்களுக்கு கூடுதல் நலம் வளம் கிடைக்கும்?
ஸோ எந்த விஷயத்த நீங்க கேட்டாலும், எப்படி கேட்டாலும், எந்த இடத்துல வச்சு கேட்டாலும் சரி, குரு வணக்கம் இல்லாம அந்த கேள்விக்கு பதில் இல்லை. குரு வணக்கத்தை பார்த்துடலாம். என்னை ஈண்டெடுத்த தாயாகவும் உலக மக்களால தெய்வ வாக்கு சித்தர் காளி மாதான்னு சொல்லுவாங்க. அவங்களோட பொற்பாதங்களை வணங்கி, சண்டியின் சக்கரவர்த்தி புதுக்கோட்டை புவனேஸ்வரி பீடத்தோட பீடாதிபதி குரு ஸ்ரீ பிரணவானந்த அவதூத சுவாமிகள் பொற்பாதங்களை வணங்கி, தத்தகிரியானந்த புட்டு சுவாமிகள் சொல்லுவாங்க, அவங்களோட பொற்பாதங்களை வணங்கி, எதிர குருமார்களோட ஆசீர்வாதத்தோடும் என்னுள் இருந்து என் நாவல பேசக்கூடிய அந்த காளி தேவி அனுகிரகத்தினால மணி மந்திர ஔஷதம் சொல்லக்கூடிய மூன்று விஷயங்களை வச்சு SRISHTI OLI அப்படின்ற ஒரு ஆன்மீக ஸ்தாபனத்தின் வாயிலாக புவனேஸ்வரி அம்பாள் இந்த கடையை நடத்த, அவங்க இந்த கடையில வேலை பார்க்கக்கூடிய ஒரு அரிய பாக்கியத்தை அம்பாள் எங்களுக்கு கொடுத்திருக்கிறா. குருவோட ஆசீர்வாதத்தோட இந்த கேள்விக்கான பதில் சொல்றேன்.
ஸோ புரட்டாசி மாசம்னா நிறைய பேருக்கு பிடிக்கும், நிறைய பேருக்கு பிடிக்காது.
பிடிக்காது.
ஐயோ புரட்டாசி வந்துச்சா, ஐயோ நான்வெஜ்ஜே சாப்பிட முடியாது, ரொம்ப கஷ்டம், அந்த வாசனை வேற என்னை வேற டிஸ்டர்ப் பண்ணுது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் திட்டுவாங்க.
ஆமா ஆமா, கரெக்ட்.
எப்போமா முடியும் அப்படின்லாம் நிறைய பேர் சண்டை போடுவாங்க, பெரியவங்கலேருந்து சின்னவங்க வரைக்கும். அந்த புரட்டாசி ஐயோ தெரியாம சாப்பிட்டேன், பெருமாள் என்னை குத்திரு கண்ணை குத்திடுவாரு, ஐயோ நான் அப்படி பண்ணிட்டேன் அப்படி பண்ணிட்டேன் நிறைய பேர் தன்னை இது பண்ணிப்பாங்க.
சொல்லறதுக்கு ஆமா.
அதே போல வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு விதமான பாத்திரம் யூஸ் பண்ணுவாங்க. ஒன்று வந்து நார்மல் ரெகுலராக வச்சுப்பாங்க.
நான்வெஜ்க்கு ஒண்ணு வெஜ்ஜுன்னு வச்சிருப்பாங்க. கரெக்ட்.
இந்த புரட்டாசி மாசம்னு சொன்னா பரணையிலேருந்து அந்த புரட்டாசி மாசம் பண்ட பாத்திரத்தை எடுன்னு சொல்லி நல்லா அலம்பிட்டு அதை யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க.
எடுங்க. கரெக்ட்.
அந்த மளிகை சாமானே மாறிடும், எல்லாமே மாறிடும். ஸோ இது எதுக்குன்னா ஜீவராசிகள் அப்படின்றது ஒரு குறிப்பிட்ட காலங்கள் வந்து அதை மறுபடியும் வளர விடணும். ஸோ எல்லா நேரமும் எல்லாத்தையும் போட்டு அடிச்சு முடிச்சு நல்லா உள்ள தள்ளணும்னு வச்சுக்கோங்களேன், அது இல்லாமல் போயிடும்.
ம். ம்.
ஸோ அதே போல நம்மளோட உடம்பும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிஷின் மாதிரி தான், ஒரு கார் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். ஒரு காரை வந்து ஒரு குறிப்பிட்ட கிலோமீட்டர் நம்ம போனதுக்கப்புறம் சார் ஃபர்ஸ்ட் சர்வீஸ், ரெண்டாவது சர்வீஸ், மூணாவது சர்வீஸ் அப்படின்னு வந்துட்டே இருக்கும்.
ஆமா, கொடுத்துக்கிட்டே இருக்கணும்.
அதே போலதான் நம்ம உடம்ப சர்வீஸ் பண்றக்கூடிய, நம்மளோட ஆறாவை சர்வீஸ் பண்ணக்கூடிய, நம்மளோட அந்த சக்கராச சர்வீஸ் பண்ணக்கூடிய அந்த காலகட்டம் தான் இந்த விரத காலகட்டங்கள். மாலை போட்டு விரதம் இருக்கிறது, புரட்டாசி மாசம் விரதம் இருக்கிறது, இந்த மாதிரி நம்ம சொல்லிக்கிறோம் இல்லைங்களா? இதுதான் அந்த காலகட்டம். நம்ம உடம்ப சர்வீஸ் பண்ணக்கூடிய, நம்ம ஆர்கன்ஸுக்கு கொடுக்கக்கூடிய ரெஸ்ட் அது.
நம்ம உடலுக்கு கொடுக்கக்கூடிய ரெஸ்ட். ஓகே ஓகே, ரெஸ்ட். ம்.
ஸோ இந்த நாள்ல என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சனிக்கிழமை அப்படின்னும் பொழுது தலை வாழை இலை போட்டு தான் பண்ணுவாங்க. வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா வெளியில இருந்து உள்ள வரைக்கும் கற்பூரத்தை வச்சுட்டு கோவிந்தா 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 கோவிந்தான்னு கூட்டிகிட்டு வருவாங்க உள்ள. ஸோ அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பெருமாளை வந்து அந்த அன்னதானத்திலே கொண்டு வருவாங்க. ஸோ வெள்ளையா வச்சு அவரோட நாமத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா தேங்காய் சாதம் வைப்பாங்க, புளியோதரை இருக்கும், லெமன் சாதம் இருக்கும், தயிர் சாதம் இருக்கும்.
ம்.
ஸோ அது ஒரு விதமான பாயாசம் இருக்கும், வடை இருக்கும்.
ஆமா, அறுசுவை உணவும் இருக்கும்.
ஸோ அது சொன்னாலே நம்ம நாக்கில் எச்சில் உருவையா இருக்காம சக்கரை பொங்கல் சக்கரை பொங்கல் இருக்கும். ஸோ இதெல்லாம் பார்த்தோன்னே நம்ம டெம்ட் ஆகிடும், ஐயோ அதோட இது நல்லா இருக்கும் போல சாப்பிட்ருவோம். அதுக்கப்புறம் அதான் புரட்டாசி மாதம் முதல் சனிக்கிழமை தான் நீ தான் தழுவ போட்டியா, அப்புறம் என்ன நான் அதுக்கப்புறம் நானே சாப்பிட்றவா அப்படின்னு கேட்போம். ஸோ அந்த அஞ்சு வாரம் எப்படி வந்து ஆடி மாதம் வந்தால் அந்த அஞ்சு வாரம் வந்து கூழ் ஊற்றணும் கூழ் ஊற்றணும் கூழ் ஊற்றணும்னு சொல்லி நம்ம ஏரியால எல்லாம் சவுண்டு வச்சிருவாங்க.
கூழ் ஊத்துறது
புரட்டாசி மாதம் வந்தாங்க ஸ்ரீனிவாசா கோவிந்தா கோவிந்தா கோவிந்தான்னு போவோம்.
அந்த மாதிரி. ஆமா
யாரை பார்த்தாலும் நாம போட்டு சொல்றாங்க, ஓ புரட்டாசி மாசமா கடவுளை நான் சாப்பிடுவேன். அந்த கடையை பார்த்தாலே இப்படி திரும்பிட்டு இப்படி போவோம்.
ஆமா.
ஸோ நம்ம SRISHTI OLIயிலிருந்து பெருமாளோட அனுகிரகத்தை பெறத்துக்காக ஒரு தீபம் ஒன்று ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ இதுதான் அந்த தீபம். ஸோ இந்த தீபம் அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது பார்த்தீங்கன்னா இந்த தீபம் வந்து படி தீபம்னு சொல்லுவாங்க.
படி. ஓகே.
பெருமாள் வந்து படி அளக்கிற பெருமாள் அப்படின்னு சொல்லி நம்ம கிட்ட படி அளக்கிற பெருமாள்னே ஒன்று இருக்கு, அதில் இருக்காரு.
ம் ம். இருக்காரு. ஆமா.
ஸோ அந்த மாதிரி இது வந்து படி, இது வந்து கேரளாவோட தன்மை இது. ஸோ கேரளாவில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி படிகள் நிறைய இருக்கும், ரெண்டு பக்கம் பிடிச்ச மாதிரி.
ம் ம்.
ஏன் கேரளாவோட படியை நீங்கள் போட்டிருக்கீங்க, ஏன் தமிழக நம்ம அரிசி படியை போடலாமே அப்படின்னு நம்ம கேட்டோம்னா, கேரளால குருவாயூர் அப்படின்னு ஒரு இடம் இருக்கு. இன்னைக்கும் குருவாயூர் வந்து ஒரு அமானுஷ்யமான ஒரு தன்மை கொண்ட ஒரு இடம். ஸோ அங்க கிருஷ்ணன் இன்னும் வாழ்ந்துட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி ஒரு ஐதீகம் என்று அங்க நிறைய விசேஷங்கள் உண்டு. ஸோ அந்த இடத்துல பூஜிக்கப்பட்ட இந்த படியில பெருமாளோட சங்கு சக்கர நாமம் கொண்ட இந்த தீபம் வந்து நம்ம பண்ணியிருக்கோம். கீழே பெருமாளுக்கு குறித்தான பொருட்களை வந்து போட்டிருக்கோம். அதாவது கோமதி சக்கரம், சுதர்சன சக்கரம், அந்த மாதிரி சக்கரங்கள் வந்து உள்ள வச்சு இதை சீல் பண்ணி தான் வச்சிருக்கிறோம்.
ம்.
ஸோ இது வந்து நம்ம க்ளீன் பண்றது ரொம்ப ஈஸி, ஹேண்டில் பண்றது ரொம்ப ஈஸி. ஏன்னா இது நம்ம ஃபுல்லாவே சீல் பண்ணியாச்சு, அதனால ரொம்ப ஈஸி.
ம். ம்.
அதேக்கப்புறம் இதுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா நெய் விட்டு தாமரை தண்டு திரியோ இல்லைன்னா பஞ்சு திரியோ போட்டு பெருமாளை மனதார பிரார்த்தனை பண்ணி உள்ள முடிஞ்சா கோல்டு காயின் போடலாம்.
ம். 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 ம்.
என்னால கோல்டு காயினுக்கு வசதி இல்லைங்கன்னா அஞ்சு ரூபா பித்தளை காயின் போடலாம், வெள்ளி காயின் போடலாம், ஐம்பொன் காயின் போடலாம்.
ஓகே.
பெருமாளோட திருநாமத்தை தொடர்ந்து ஜெபிக்க ஜெபிக்க இந்த வீட்டுல, எந்த வீட்டுல இந்த இது வந்து அந்த புரட்டாசி மாசம் அந்த ஒரு மாசம் முழுக்க டெய்லி காலையில சாயங்காலம் காலையில சாயங்காலம் ரெண்டு வேளை மனதார ஏத்துறாங்களோ, கீ இப்போ கீழே வந்து ஒரே ஒரு துளசி தீர்த்தம், தண்ணி துளசி போட்டு தீர்த்தம் வச்சா போதும், பெருமாள் உள்ள மகிழ்ந்து அள்ளி கொடுத்துருவார்.
ம். ம். சூப்பர்.
ஸோ அதே போல இந்த தீபத்துல இன்னொன்னும் பண்ணலாம். சாலகிராமம் இருக்கு இல்லைங்களா, நம்ம கிட்ட ஐநூறு ரூபாய் வரும் அந்த சாலகிராமம் சின்னது.
ம். ம்.
அந்த குட்டி சாலகிராமத்தை இதுக்குள்ள போட்டு விளக்கேற்றலாம்.
ம்.
என்னங்க சாலகிராமத்தை போட்டு விளக்கேற்றலாமான்னு கேட்டா, பகவான் ஸ்ரீ கிருஷ்ணன் ராதைக்கு வந்து சாலகிராமத்தை தானமா கொடுத்துருக்கு. அது ஒரு பதிவா நான் சொல்றேன்.
ம்.
நான் அந்த இதுல வந்து நான் இந்த சாலகிராமத்தை யார் ஒருத்தர் வீட்டுல வச்சிருக்காங்க, இந்த சாலகிராமத்தை யார் ஒருத்தர் கையில வச்சிருக்காங்க, இந்த சாலகிராமத்தை யார் ஒருத்தர் வந்து தன்னோட உடன் வச்சிருக்கிறாங்களோ அவங்க கூட பெருமாள் வந்து கவசமா நிக்கிறாரு.
ம். ஓகே.
பெருமாள் வந்து ஆமா பாதுகாப்பாரு.
பாதுகாப்பு அரணா இருக்காரு.
அப்போ அதை வந்து நம்ம இதுல போடும் பொழுது அப்போ இது பெருமாளோட தீபமாவே முழுக்க முழுக்க மாறிடுது.
ம். ம்.
ஏன்னா சாலகிராமத்தை தண்ணியில போட்டு வச்சு தான் நம்ம பார்த்துருக்கோம். சாலகிராமத்தை நெய்யில வைக்கிற நெய்ன்றது ஐஸ்வர்யம்.
ம்.
ஸோ எப்பேற்பட்ட தோஷத்தை விளக்கக்கூடியது. ஸோ தீபத்துல தான் இறைவனை காண்றோம். ஸோ இந்த தீபத்துல சங்கு சக்கரம் தெரியும், உள்ள வந்து சாலகிராமம் இருக்கு, அது கூட நம்ம காயினும் போட்டு வச்சிருக்கோம். ஸோ நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அந்த தத்ர நிலைகள், நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய இந்த வருமானம் இல்லாம வறுமையில போறது, கடன் நிலையில இருக்கிறது, எந்த ஒரு விஷயமும்க்கா நம்ம வந்து உடனே வெளியில வந்துட முடியாது. இன்னைக்கு வந்து நான் விளக்கேத்திட்டேன், நான் பாடுறா நாளைக்கே நான் தூங்கி எஞ்சோடனே நான் எனக்கு பாரு லாட்டரியில டிக்கெட் வந்துடும், அதெல்லாம் கிடையாது.
நாளைக்கே பணக்காரன் ஆயிடுவேன்.
நம்ம இறைவனோட இடத்துல நம்மளோட அன்பான இதை கொடுறோம். இப்போ கிருஷ்ணனோட இவரு தான் வந்து பாத்தீங்கன்னா குசேலன். ஸோ அவர் வந்து அவள் எடுத்துட்டு போய் கொடுக்கறதுக்கு தயங்கி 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 போய் கொடுக்குறாரு.
ஆமா.
ஆனா அவர் நினைச்சிருந்தா கிருஷ்ணன் வந்து இவருக்கு கேட்காமலே கொடுக்கலாம். ஏன்னா எந்த ஒரு விஷயமும் கேட்டாதான், என்னடா மூட்டையில என்ன இருக்குடா எனக்கு குடுறான்னு கேட்கிறாரு. அதே போல விளக்கேத்தி நம்மளும் எனக்கு இந்த மாதிரி கஷ்டம் இருக்குது இறைவா கேட்கணும். இப்ப பிரகலாதன் வந்து எந்த நேரமும் நான் அந்த பெருமாளோட திருநாமத்தை சொல்லி சொல்லி சொல்லி, அப்ப நீ சொல்றக்கூடிய பெருமாள் இத்தனை நாள் நீ நீ வந்து அடிச்ச என்னை துன்புறுத்தின, என்னை யார் காப்பாத்துனா, என் பெருமாள் தான் காப்பாத்துனா. அப்ப என் பெருமாள் எங்க இருக்காரு? மூலகத்திலையும் தேடி பார்த்தேன், எங்கேயுமே காணுமே.
அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த தூண்ல இருப்பாரா அப்படின்னு அந்த இரண்யகசிபு பெரிய தூண். அதே போலதான் இந்த சிறு விளக்குல இந்த தெய்வம் இருக்குமான்னு கேட்டா நூறு சதவீதம் அந்த தெய்வம் இருக்கு.
இருக்கும்.
அதுக்கு தான் அந்த சாலகிராமத்தை வாங்கி போட சொல்றோம். ஸோ இந்த விளக்கோட அந்த சாலகிராமம் போட்டு நெய் விட்டு அந்த லக்ஷ்மி தேவியும் பெருமாளும் ஐக்கியமாகி அதுல சங்கு சக்கர நாமத்துல ஒரு ரூபாய். இதே மாதிரி இன்னொரு விளக்கும் நம்ம பண்ணியிருக்கிறோம். அது அடுத்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். அதுவும் ஒரு அற்புதமான விளக்கு. ஸோ நம்ம சைட்ல எந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இறை அருள் கிடைக்கணும், எந்த அளவுக்கு நீங்க வாழ்க்கையில வளமாகணும், எந்த அளவுல நலமாகணும், எல்லா துன்ப துயரங்களும் படிப்படியா, அதாவது முள்ளுல மாட்டின சேலை மாதிரி தான் நம்ம கஷ்டம்.
நிச்சயமா.
எடுக்கணும், வேகம் மட்டும் இழுத்தோம்னு வச்சுக்கோங்க, டர்ன்னு கிழிஞ்சிடும்.
டக்குன்னு எடுத்துற முடியாது.
நம்ம பாக்குறவன ஏப்பா அதுதான் முள்ளுல குத்தி இருக்குன்னு தெரியல, பொறுமையா, அதாவது சுற்றம் பார்த்தா குற்றம் தெரியாதுன்னுவாங்க. நம்மளை குறை சொல்லாத ஆளே கிடையாது. நம்மளோட இதுல வந்து கான்ஃபிடென்ட்டா இருக்கணும். நம்ம போற பாதை கரெக்டுன்னு நம்பிக்கை வச்சு இறைவன் மேல பாரத்தை போட்டு நேரா போகிட்டே இருக்கணும். ஸோ இறைவனோட அனுகிரகம் பெறக்கூடிய இறைவனோட அற்புதமான சக்தி ஊட்டப்பட்ட இதுக்கு வந்து நாங்கள் மந்திர ஊர் கொடுத்து இதுக்கு பூஜை பண்ணி தான் உங்களுக்கு கொடுக்குறோம். ஸோ நம்பிக்கையோட SRISHTI OLI மேல நம்பிக்கை வைங்க. ஸோ இங்க இருக்கக்கூடிய மாதா புவனேஸ்வரி எங்க குருமார்களை நம்பி நீங்க இந்த பொருளை வாங்கி பாருங்க, வீட்டுல விளக்கேற்றி பாருங்க, நூறு சதவீதம் பெருமாளோட அனுகிரகத்தினால வாழ்க்கை மாறும்.
சூப்பரா சொன்னீங்க ஜி. இது ரொம்ப ரொம்ப சூப்பரா ஒரு அற்புதமான ஒரு தீபம். அதுவும் இந்த புரட்டாசி மாசத்துக்கே உகந்த தீபத்தை வந்து நம்ம SRISHTI OLI சார்பா கொடுத்திருக்கோம். நிச்சயமா உங்களுடைய இல்லங்கள்ல இந்த புரட்டாசி மாசத்துல எல்லா வீடுகளிலும் ஏற்ற வேண்டிய ஒரு அற்புதமான பெருமாள் லக்ஷ்மி தாயாருக்கான ஒரு சிறப்பு தீபம் இது. ஐஸ்வர்யம் பெருகணும் அப்படின்னா இந்த தீபத்தை உங்க இல்லங்கள்ல வாங்கி எல்லாருமே ஏற்றுங்க. சாய் பாலாஜி அவர்கள் சொன்னது போல ஒரு சாலிக்கிராமமும் வாங்கி இதுல போட்டு ஏற்றும் பொழுது பெருமாளும் தாயாரும் ஒரு சேர உங்களுக்கு வந்து நல்லது செய்வாங்க அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. யாருக்கெல்லாம் இந்த தீபம் வேணுமோ, இந்த படியில அழகாக வடிவமைக்கப்பட்ட இந்த தீபம் உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி உடனே புக் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி ஒரு நல்ல பொருளோட அதனுடைய தன்மைகளை உங்களுக்கு சொல்ற வரைக்கும் நான் உங்களுக்காக காத்துட்டு இருக்கேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI. வாழ்வை மாற்றும் SRISHTI OLI.